பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சி என்ன என்பதை நீங்கள் முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாக, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, வளர்ச்சி என்பது அனைத்தையும் உள்ளடக்கியதாக வளர்ச்சியாக அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கடந்த 4 ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சி பயணம் செய்து வந்த பாதையை நாம் திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, மகளிர் மேம்பாடு, விளிம்புநிலை மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய திட்டங்களை அளித்திருக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆட்சியுடைய சாதனைகளை பட்டியலிட வேண்டும் என்று சொன்னால், அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று கொரோனா காலத்திலே தொடங்கி பல்வேறு சாதனைகள் தமிழகத்திலே செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, ஏன் காலை சிற்றுண்டி திட்டம் என்பது கனடாவிலே தொடங்கி இன்றைக்கு இங்கிலாந்து நாட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. மகளிர் மேம்பாடு என்று சொல்லக்கூடிய வகையில இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை தந்தை வழியிலே தனையன் என்று சொல்லக்கூடிய வகையில தலைவர் கலைஞர் அவருடைய வழியில அண்ணன் தளபதியுடைய ஆட்சியில் மகளிருக்கென்று எண்ணற்ற திட்டங்கள், உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சியில செய்வதைத்தான் சொல்வோம், சொல்வதைத்தான் செய்வோம் என்பது தலைவர் கலைஞருடைய பாணி. ஆனால் அண்ணன் தளபதி அவர்கள் செய்வதைத்தான் சொல்வோம், சொல்வதைத்தான் செய்வோம், அளித்த வாக்குறுதியில 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைக்கு திராவிட மாடல் அரசு மிகப்பெரிய ஒரு சாதனையை புரிந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தலைவர் கலைஞர் அவர்களை பின்பற்றி செய்யாததையும் சொல்வோம் என்று சொல்லக்கூடிய வகையில அண்ணன் தளபதியுடைய ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பிற்குரிய தாய்மார்களை, நீங்கள் ஒரு கருத்தை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சி பொறுப்பேற்று எத்தனையோ நிதி நெருக்கடிகள், 10 ஆண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சியில தமிழகத்துடைய கஜானா சுரண்டப்பட்டது. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் என்று சொல்லக்கூடிய வகையில அதிமுக 10 ஆண்டுகள் அந்த அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி எப்படியாவது ஆட்சி கட்டிலில் அமர்ந்தால் போதும் என்கின்ற மனப்பான்மையோடு ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமையை, தமிழர்களுடைய தன்மானத்தை பாஜகவுடைய பாதங்களில் மோடியிடம் அடமானம் வைத்து பதவியை காத்துக் கொள்வதற்காக தமிழர்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்தது அதிமுகவுடைய ஆட்சி. ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ சோதனைகள். தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணன் தளபதியை பற்றி என்ன சொன்னார்? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று பெயர் பெற்றவர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனால் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தார் என்று சொன்னால் என்ன சொல்லியிருப்பார் தெரியுங்களா?
சாதனை, சாதனை, சாதனை என்று சொல்லக்கூடிய வகையில இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தலைநிமிரச் செய்த ஆட்சியாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பாஜக அரசுக்கு காதுகள் இருக்கிறது, காதுகள் இருக்கிறது, ஆனால் எதிர்க்கட்சிகளுடைய குரல் கேட்காது. காதுகள் இருக்கிறது, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல முதலமைச்சருடைய கோரிக்கைகளை கேட்க மாட்டார்கள். தமிழகத்திற்கு பாஜக இந்த 4 ஆண்டுகளில் செய்திருக்கக்கூடிய அநீதிகளை பட்டியலிட்டு சொன்னா சாதனைகளுக்கு மேல அந்த அநீதிகளை எங்களால் பட்டியலிட முடியும். உரிய நேரத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி எதையும் பாஜக அரசு வழங்கவில்லை. இதில் எடுத்தாலும் பாரபட்சம். இன்னும் ஒருபடி மேல போய் ஆளுநரை கொண்டு ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை முடக்கக்கூடிய செயல்பாடுகளை பாஜக அரசு மேற்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி, அது கல்வித்தொகையாக இருக்கட்டும், மருத்துவ தொகையாக இருக்கட்டும், தொழில்துறைக்காகட்டும், ஏன் எந்த ஒரு கோரிக்கை தமிழகத்திலிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கும் பாஜக அரசு செவிசாய்க்கவில்லை. காதுகள் இருக்கிறது, ஆனால் நம்முடைய குரல்கள் கேட்கவில்லை. கண்கள் இருக்கிறது, பாதிக்கப்பட்டவர்களை பார்ப்பதற்காக அல்ல. கைகள் இருக்கிறது, எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு. இன்றைக்கு ஒரு அஸ்திரத்தை எப்படி அதிமுகவை மிரட்டி கூட்டணிக்கு பணிய வைத்தார்களோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி தலைவர்களை எல்லாம் ஈடியை வச்சு மிரட்டி பார்க்கலாம் என்று பகல் கனவு கொண்டிருக்கின்றார் மோடி அவர்கள். அந்த கனவு எந்த காலத்திலும் நிறைவேறாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசுடைய சாதனைகளுக்கு நீங்கள் கொடுத்த தீர்ப்பு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி உட்பட 40க்கும் 40 வெற்றி. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இந்த வெற்றி தான் நிச்சயமாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தொடர வேண்டும். அன்பிற்குரிய பெரியோர்களே, ஒரே ஒரு கருத்தை நான் உங்களிடத்திலே வலியுறுத்தி விடைபெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன். இன்றைக்கு பாஜக அரசுடைய செயல்பாடுகள் என்பது ஒரு அரசை முடக்குவது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேலிக்கூத்தாக்கக்கூடிய வகையில இஸ்லாமிய மக்கள் இங்க வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு அவர்கள் வக்பு சட்ட மசோதா என்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து மக்களை பிளவுபடுத்தி எப்படியாவது பாஜகவுடைய எண்ணம் முழுவதும் மக்களை பிளவுபடுத்தி நாடு முழுவதும் காவிமயமாக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொகுதி மறுவரை என்கின்ற பெயரில் தமிழர்களுடைய உரிமைகளை, இன்னும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய வகையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2026 தொடங்கி இருக்கின்றார்கள். இதெல்லாம் எதற்கு?
தொடர்ந்து தமிழக அரசை, குறிப்பாக அண்ணன் தளபதியுடைய திராவிட மாடல் அரசை முடக்க வேண்டும். தமிழர்களுடைய குரல் வளையை நசுக்க வேண்டும். தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க வேண்டும். அதுதான் பாஜகவுடைய திட்டம். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு எத்தனையோ சாதனைகளை எல்லாம் அண்ணன் பேச போறார். எத்தனையோ சாதனைகளை எல்லாம் நாம் வழங்கி இருந்தாலும் கூட தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற ஒரு முன்னெடுப்பை அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் எதற்கு என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். தொடர்ந்து இன்றைக்கு தொழில்துறையில 9.69% ஜிடிபியில, உற்பத்தியில, உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை 10% வழங்கக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் மாறி இருக்கிறது. மருத்துவத்துறையில 17வது இடத்தில் இருந்த தமிழகம் இன்றைக்கு 3வது இடத்திற்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றது. மத்திய அரசுடைய புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது தெரியுங்களா? மத்திய அரசு மாற்றாந்தான் மனப்பான்மையோடு தமிழகத்தை நடத்தினாலும் கூட தலைவருடைய ஆளுமை, அண்ணன் தளபதியுடைய திறமை இன்றைக்கு 16 துறைகளில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக மாறி இருக்கிறது என்பதுதான் நாங்க சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லல, திமுகவுடைய தலைவர்கள் சொல்லல, மத்திய அரசுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது. மத்திய அரசுடைய புள்ளி விவரங்கள் தமிழகம் 16 துறைகளில் இந்த 4 ஆண்டுகளில் முன்னேறி இருக்கிறது, முதன்மை இடத்தை அடைந்திருக்கிறது என்பதை மத்திய அரசு இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான ஒரு நிர்வாகம் அண்ணன் தளபதியுடைய தலைமையில் இன்றைக்கு தாழ்ந்து கிடந்த தமிழகம், உரிமைகளை இழந்த தமிழகம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் சாதனைகளை செய்தவராக மட்டுமல்ல, தொடர்ந்து நம்முடைய தாய்மொழியை காக்கக்கூடிய போராட்டத்தையும் தமிழர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய போராட்டத்தையும் முன்னெடுத்து நம்முடைய ஆட்சியுடைய பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களுடைய உரிமைகளை, தமிழகத்துடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் தமிழகத்தில் உண்டு என்று சொன்னால் அந்த தகுதியும் திறமையும் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். வருகின்ற ஆண்டு 2026 தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும். சரித்திரம் போற்றக்கூடிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதியுடைய தலைமையில ஆட்சி தொடர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.